வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக பூந்தி எதுவுமே பொரிக்காமல் டேஸ்டியான லட்டு எப்படி பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டு வந்து அவ்வளோ அருமையாக, அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க இந்த சிம்பிளான ஈஸியான லட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூந்தி எதுவுமே பிடிக்காம சிம்பிளாக லட்டு எப்படி செய்யுதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்வீட் பண்ண போகிறோம் இல்லைங்களா, சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த ஸ்வீட்டு வந்துட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதில் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூனுங்கிறது 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், இல்லை 4 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லட்டில் வந்துட்டு நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா மணமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் நம்ம நெய் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு கூட பதம் இருக்குது. இப்படி மாவை பிடிச்சா பிடிக்க வரணும், இப்படி உதுத்து விட்டால் உதுத்து விட வரணும். எனக்கு பாருங்கள் லைட்டாக மாவு வந்து உடையுது. ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதுத்து விட வரணும். அதுதான் இதோட சரியான பதம். இப்போ பாருங்கள், பிடிச்சா நல்லா பிடிக்க வருது, உதுத்து விட்டால் நல்லா உதிரி உதிரியாக உதிர்ந்துருது. இப்போ இதுதான் சரியான பதம். இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கப் கடல மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு அரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப்புமே முழுசாகாது, கால் கப் தான் ஆகும். அதை நீங்கள் தண்ணி சேர்த்து பிசைகிறத பொறுத்து இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு. இது வந்து கால் டம்ளர் தண்ணி தான் செலவாகும் அதிகபட்சமாக. இது ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இந்த மாதிரி தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா மாவையுமே நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்தா இந்த கடலை மாவை அப்படியே ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஆயிலை வந்துட்டு மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா பொரிச்சுக்கலாம். ரொம்ப பொரிக்கக்கூடாது, லைட்டாக பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அதிகமாக வந்து எண்ணெய் குடிக்காது. லட்டு வந்துட்டு அதிகமாக எண்ணெய் குடிக்காது. நம்ம பூந்தி போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகம் எண்ணெய் இழுக்காது. ஸோ லட்டு சூப்பராகவே வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே ஆயில் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக உடச்சி போட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே உடச்சி மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 5 ஏலக்காய் வந்து சேர்த்துக்க போகிறேன். என்கிட்ட வந்து ஏலக்காய் தூள் கிடையாது. ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லாதனால நான் முழு ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் வந்து இதில் சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு 2-3 பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அரைச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி லைட்டாக கொர கொரன்னு வந்துடும். இப்போ இதை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த லட்டு மாவை இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் நட்ஸை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. லட்டில் சேர்க்குறதுக்கு வந்துட்டு நான் வந்து முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் திராட்சை எடுத்திருக்கேன். எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பிஸ்தா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது 3 மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. முந்திரி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக செவந்ததும் பொடியாக நறுக்குனா பாதாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். கூடவே திராட்சையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே வந்துட்டு திராட்சை வறுபட்டுரும். முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே நெய்யில் சூப்பராகவே வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். லட்டுக்கு வந்துட்டு நான் சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து 3/4 டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு நான் 3/4 டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம், அதனால 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் வந்துட்டு நல்லா வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, அது சரியாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது லைட்டாக ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கலாம். பாருங்கள், சர்க்கரை வந்துட்டு நல்லா கரைஞ்சி வருது. இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரும்போது லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை வந்து வரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்து உடையாமல் லைட்டாக வரும். அதுதான் கரெக்டான பதம் இது. பாருங்கள், சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா இப்படி தொட்டு பாருங்கள், லைட்டாக கம்பி பதம் வந்து உடையும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதை அப்படியே இறக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கடலை மாவு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாமே இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகில் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறும் போதே பாருங்கள், லட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்குது. கொஞ்சம் இலகலாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சிங்க அப்படின்னா நல்லா இறுக்கமாயிடும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கரண்டியில் வந்துட்டு கொஞ்சம் மாவு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்துகிட்டு நான் லட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி லட்டு பிடிக்கும்போது லட்டோட சேஃபு சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராகவே லட்டு வந்து உருட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரியே எல்லா மாவையும் உருட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் சூப்பராகவே லட்டு பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க இந்த லட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லட்டோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சும்மா டெக்கரேஷனுக்காக தான் இந்த ஆப்பிளை வைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching.